ஒரு நாள் மாமன்னர் மல்லிக் நாசர் தன்னுடைய மூன்று நீதிபதிகளையும் வரவழைச்சாரு. அவங்க மூணு பேரும் மாமன்னருடைய ஆட்சிக்கு உட்பட்ட மூன்று வெவ்வேறு பிராந்தியங்களுக்கு நீதிபதிகள். நீதிபதிகள் அரசவைக்கு வந்ததும் அவங்கள தக்க ஆசனங்கள்ல அமர சொன்னாரு மாமன்னர் மல்லிக் நாசர். அவங்கள பார்த்து மன்னர் கேட்டாரு, நீங்க எத்தனையோ வழக்குகளை விசாரிச்சிருப்பீங்க, எத்தனையோ அதிசயங்களையும் பார்த்திருப்பீங்க. அதனால ஒவ்வொருவரும் தங்களுக்கு ஏற்பட்ட அதிசய நிகழ்ச்சியை சொல்ல வேண்டும்னு கேட்டுட்டாரு. முதல்ல ஒரு பிராந்திய நீதிபதி தன்னுடைய அனுபவத்துல ஏற்பட்ட அதிசய நிகழ்ச்சியை சொல்ல ஆரம்பிச்சாரு. என்னுடைய வாழ்க்கையில நான் இரண்டு எத்தர்கள் கிட்ட ஏமாந்தேன். எங்கெல்லாம் சூதுவாதுகள் நடக்குதோ, விபச்சாரம் நடக்குதோ, அங்கெல்லாம் அந்த எத்தர்கள் ரெண்டு பேரும் இருப்பாங்க. அவங்க செய்யாத தில்லுமுள்ளுகளே கிடையாதுன்னு சொல்லலாம். ஆனா அவங்க சாமர்த்தியமா சட்டத்துடைய பிடியில சிக்க மாட்டாங்க. எப்படியாவது பொய் சாட்சிகளை தயாரித்து எந்த வழக்கிலும் ஜெயிச்சிடுவாங்க. அப்படிப்பட்ட எத்தர்களை எப்படியும் பிடிச்சு தண்டனை வழங்க வேண்டும்னு தீர்மானமா நினைச்சிருந்தேன். அவங்க தகாத வேலை ஏதாவது செய்யறப்ப கையும் களவுமா பிடித்து தண்டிக்க வேண்டும்னு நினைச்சு என்னுடைய சேவகர்கள் அனைவருக்கும் அவங்கள கண்காணிக்குமாறு எச்சரிக்கை செஞ்சிருந்தேன். எந்த சதியா இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் கூட்டாதான் செய்வாங்க. ஒரு நாள் எனக்கு ரகசிய தகவல் ஒன்று கிடைச்சிது. எத்தர்கள் இருவரும் ஒரு வீட்டுல ரகசியமா குடிச்சு கும்மாளம் அடிச்சுட்டு ரெண்டு பெண்களோட விபச்சாரம் செஞ்சுட்டு இருப்பதா தகவல் வந்துச்சு. இதுதான் அவங்கள கையும் களவுமா பிடிக்க தக்க சமயம்னு நினைச்சு துணைக்கு ஒருத்தனை மட்டும் அழைச்சிட்டு அவங்க விபச்சாரத்துல ஈடுபட்டு இருக்கிற அந்த வீட்டுக்கு போனேன். கதவை தட்டுன அந்த வீட்டுக்காரன் வந்து கதவை திறந்தா. என்னை பார்த்ததும் திடுக்கிட்டாம அப்படியே சமாளிச்சுட்டு, நீதிபதி அவர்களே வாங்க வாங்க, நான் என்ன பாக்கியம் செஞ்சேன்? இந்த ஏழையுடைய குடிசையில தாங்கள் வந்து இருந்து நான் செய்யற உபசாரங்களை ஏத்துக்கணும்னு சொல்லி என்னை வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போனான். என் கூட வந்தவ வீட்டுக்கு வெளியிலேயே நின்னுட்டா. எத்தர்கள் ரெண்டு பேரும் ரெண்டு பெண்கள் கிட்ட சல்லாபிச்சுட்டு இருந்தாங்க. நான் உள்ள நுழைவதை கண்டதும் திடுக்கிட்டாங்க. அதுக்குள்ள அந்த வீட்டுக்காரன் ஆயிரம் தினார்களை ஒரு பையில கொண்டு வந்து என்னுடைய காலடியில கொட்டி என் கால்களை பிடிச்சிட்டான். ஐயா, எங்களை விட்டுடுங்க, எங்களை தண்டிச்சு அவமானப்படுத்தினா உங்களுக்கு என்ன லாபம்? இந்த ஆயிரம் தினார்களை இப்பவே நாங்க அபராதமா செலுத்திடுறோம். தயவு செஞ்சு நீங்க இதை கஜானாவுல சேர்த்துடுங்கன்னு மூணு பேரும் மன்றாடுனாங்க. நானும் கொஞ்சம் தயங்கி, இவங்களை நீதிமன்றத்தில் அவமானப்படுத்துவதில் என்ன லாபம், அபராதத்தை தான் கொடுத்துட்டாங்களேன்னு நினைச்சு என்னுடைய காலடியில கொட்டின பணத்தை பையில கட்ட சொல்லி எனக்கு பின்னாடி கொண்டு வர சொன்னேன். வீட்டுக்கு வெளியே வந்ததும் பணப்பையை எனக்கு துணையா வந்தவன் கிட்ட கொடுக்க சொன்னேன். அவங்களும் பணப்பைய காவல வந்தவன் கிட்ட நீயே சாட்சி, பணத்தை கொடுக்குறோன்னு மொட்டைய சொல்லி அவன்கிட்ட பைய கொடுத்தாங்க. நானும் அவங்களுக்கு புத்திமதி சொல்லிட்டு இனி இப்படியெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களை கடுமையா தண்டிக்க நேரிடும்னு எச்சரிச்சுட்டு வீடு போய் சேர்ந்தேன். மூன்றாம் நாள் காலையில பிரதேச தலைவர்கிட்ட இருந்து உடனே வந்து காணும்படி எனக்கு ஒரு ஆணை வந்துச்சு. உடனே தலைவருடைய இருப்பிடத்துக்கு போனேன். அங்க அந்த எத்தர்கள் ரெண்டு பேரும் அவங்க விபச்சாரம் செய்ய இடமளித்த வீட்டுக்காரனும் இருந்தாங்க. ஏதோ விபரீதம் நடந்திருக்குது இந்த எத்தர்களாலன்னு நினைச்சிட்டேன்.
பிரதேச தலைவர் என்னை பார்த்து, நீங்க இவங்க கிட்ட இருந்து ஆயிரம் தினார் கடனா வாங்கினீங்களான்னு கேட்டாரு. நான் திகைச்சு போனேன். நான் கடனா வாங்கல, இவங்க குற்றம் இழைக்கும் போது கையும் களவுமா பிடிச்சேன். அப்ப இவங்க அபராதமா ஆயிரம் தினார்களை கொடுத்தாங்க. எங்களை நீதிமன்றத்துக்கு அழைத்து அவமானப்படுத்தாதீங்கன்னு கேட்டுட்டாங்க. நான் அந்த பணத்தை கஜானாவில் செலுத்த வீட்டில் வச்சுட்டு இருக்கேன்னு சொன்னேன். உடனே அந்த மூணு பேரும் ஒரே குரல்ல பொய் பொய் பொய்ன்னு கூக்குரலிட்டாங்க. நடந்த விவரத்தை நீங்க சொல்லுங்கன்னு அவங்கள பார்த்து பிரதேச தலைவர் கேட்டாரு. அந்த எத்தர்களில் ஒருத்தன், ஐயா, நாங்கள் மூணு பேரும் இரவு ஒன்னா தங்கி இறைவனை வழிபட்டுட்டும் ஆண்டவனுடைய திருநாமத்தை ஜெபிச்சுட்டும் இருந்தோம். இந்த வீட்டுக்காரர் கொஞ்சம் வசதியானவர். நாங்கள் இறைவனுடைய திருப்பாடல்களை பாடிட்டு இருந்தப்ப கதவை தட்டுற ஓசை கேட்டுச்சு. வீட்டுக்காரர் போய் கதவை திறந்தாரு. நீதிபதி உள்ள வந்தாரு. வந்தவர் வீட்டுக்காரர்கிட்ட தனக்கு ஆயிரம் தினார்கள் அவசரமா இப்பவே தேவைன்னும் கொடுத்து உதவ வேண்டும்னு, கொடுத்தா நாளை காலையில முறையா திருப்பி தருகிறேன்னு சொன்னாரு. ஆனா நாள் மூன்றாகியும் கைமாற்ற வாங்கிய பணத்தை தரவே இல்லை. வீட்டுக்காரர் பணத்தை மூட்டையை கட்டி வெளிவாயில் வரை வந்து நீதிபதிக்கு துணையா வந்தவர்கிட்ட பணப்பைய கொடுத்தாரு. நாங்க மூவருமா பணப்பைய வாங்கி கொண்டவர்கிட்ட பணத்தை கொடுத்திருக்கோம், நீங்களே சாட்சின்னு சொன்னோம். நீங்க தயவு செஞ்சு அவரையும் கூப்பிட்டு விசாரிங்கன்னு சொன்னான். எனக்கு துணையா வந்தவனும் அழைத்து வரப்பட்டா. அவனுக்கு வீட்டுக்குள்ள என்ன நடந்ததுன்னு தெரியாது. அல்லா மீது ஆணையா நீங்க உண்மையை சொல்லணும். நாங்க பணப்பைய உங்ககிட்ட கொடுத்து பணத்தை கொடுத்துருக்குறோம், நீங்களே சாட்சின்னு சொன்னோம் இல்லையா அப்படின்னு மூணு பேரும் அவரை பார்த்து கேட்டாங்க. சாட்சி சொல்ல வந்த அவரும் நீதிபதிக்காக நான் தான் பணப்பையை பெற்றுக்கொண்டேன்னு சொன்னாரு. வீட்டுக்காரர் பிரதேச தலைவரை பார்த்து, ஐயா, நான் உழைச்சி சம்பாதிச்ச பணம் அது. மூணு நாளாகியும் நீதிபதி திருப்பி தராததால உங்ககிட்ட முறையிட்டேன். நீதிபதி ஏதோ நாங்கள் தகாத வேலை செஞ்சதாகவும் அதுக்காக அங்கேயே அபராதம் விதிச்சு வசூலிச்சதாகவும் கஜானாவில் கட்டுறதுக்காக பணத்தை வீட்டில் வச்சிருக்கிறேன்னு பொய்யா எங்கள் மேலே பழி சுமத்துறாரு. அதனால நீங்கள் தான் நீதி வழங்கணும்னு சொல்லி அழுதான். பிரதேச தலைவரும் அவங்க மூணு பேருடைய நடிப்பில் ஏமாந்து போனாரு. உடனே ஆயிரம் தினார்களையும் அவங்க கிட்ட திருப்பி தரவும் உத்தரவிட்டாரு. அது மட்டும் இல்லாம ஒரு வருட காலத்துக்கு நான் நீதிபதி பதவியிலிருந்து நீக்கப்பட்டதா அறிவிச்சாரு. நான் எத்தர்களுடைய ஏமாற்று வேலையால அவமானப்பட்டதோடு பதவியையும் தற்காலிகமா இழந்தேன். இரண்டொரு மாதங்கள்லேயே அந்த வீட்டுக்காரனும் எத்தர்கள் ரெண்டு பேரும் பெரும் தில்லுமுழுகள் செஞ்சு பிடிபட்டு போனாங்க. அப்ப அவங்கள உதச்ச உதையில உண்மை அனைத்தையும் சொல்லிட்டாங்க. பிரதேச தலைவர் உடனே என்னை அழைச்சு, தீர விசாரியாம உங்களை பதவி நீக்கம் செஞ்சதுக்காக வருந்துறேன்னு சொல்லி மறுபடியும் என்னை நீதிபதி பதவியை ஏற்றுக்கொள்ள வற்புறுத்தினாரு. இதுவே என்னுடைய வாழ்க்கையில நடந்த மறக்க முடியாத நிகழ்ச்சின்னு நீதிபதி மாமன்னர் மல்லிக் நாசர் கிட்ட சொன்னாரு. இரண்டாம் நீதிபதி தன்னுடைய கதையை சொல்ல ஆரம்பிச்சாரு. மாமன்னர் அவர்களே, என்னுடைய வாழ்க்கையில நான் ஏமாந்த கதையை சொல்லுற கேளுங்க. நான் நீதிபதி பதவி வகிச்ச பிரதேசத்துல ஏராளமாக திருடு போயிட்டு இருந்துச்சு. ஒரு முரட்டு மலை ஜாதியினர் கூட்டமா வந்து கொடூரமா தாக்கி கொள்ளையடிச்சிட்டு இருந்தாங்க. பிரதேச தலைவருடைய படைகளால அவங்கள கட்டுப்படுத்தவே முடியல. ஒரு நாள் இரவு நான் வீட்டுல அயர்ந்து தூங்கிட்டு இருந்தேன். கதவு தட்டுற ஓசை கேட்டுச்சு. நான் வேலையால அழைச்சு கதவை இந்த நேரத்துல யார் தட்டுறாங்கன்னு பார்த்துட்டு வான்னு ஆணையிட்டேன்.
அவனும் வெளியே போய் பார்த்துட்டு கைகால் நடுங்க வாய்க்குளற எங்கிட்ட வந்து, ஐயா, மலை ஜாதியினர் கூட்டமா வந்திருக்காங்க, அவங்கள தலைவனா இருப்பவன் உங்களை பார்க்க வேண்டும்னு சொல்லறான்னு சொன்னான். சரி, இன்னைக்கு நம்ம வீட்டை கொள்ளையிட வந்திருக்காங்க போல, எத்தனை பேர் சாக போறாங்களோ, நம்மையும் எப்படி சித்திரவதை செய்து கொல்ல போறாங்களோன்னு பயந்தவாறே நடப்பது நடக்கட்டுங்கிற அசட்டு தைரியத்துல கதவை திறந்துட்டு வெளியே வந்த. தலைவனா வந்திருந்த மலை சாதியினன் என்னுடைய காலில் தடால்னு விழுந்துட்டா. ஐயா, எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்க புத்தி இல்லாம இந்த பிரதேசத்தை கொள்ளையடிச்சிட்டு இருந்தோம். எங்களுடைய மலைப்பகுதிக்கு ஒரு தீர்க்கதரிசி வந்திருக்காரு. எங்களோட அடாத செயலை பார்த்து எங்களுக்கு நல்லுபதேசம் செஞ்சாரு. நாங்க செஞ்சதெல்லாம் எவ்வளவு பாவகரமானதுங்கிறத எடுத்து சொன்னாரு. கொள்ளையடித்து கொண்டு வந்த அத்தனை பொருள்களையும் உரியவர்கள் கிட்ட சேர்த்து விடுங்கள்னு சொன்னாரு. அதனால நாங்க கொள்ளையடிச்ச தங்கம் வெள்ளி நகைகளை எல்லாம் ஒரு பெட்டியில கொண்டு வந்திருக்கோம். நீங்க அதை வாங்கிட்டு உரியவர்கள் கிட்ட சேர்ப்பித்து எங்களுடைய பாவத்தை போக்க வேண்டும்னு கெஞ்சினோம். இந்த முரட்டு கூட்டத்துக்கும் புத்தி புகட்டி நல்வழிப்படுத்திய தீர்க்கதரிசி மகான வாயார வாழ்த்தினேன். அவங்க கொண்டு வந்த கனத்த பெட்டியை திறந்து கூட பார்க்காம உள்ள கொண்டு வந்து வைக்க சொன்னேன். அந்த கனத்த பெட்டியை பல பேர் சிரமப்பட்டு தூக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சாங்க. நான் அப்படியே மனமிழகி போனேன். உடனே அவங்களுடைய தலைவனை அழைச்சு அவன்கிட்ட ஆயிரம் தினார்கள் அடங்கிய பண முடிப்பை கொடுத்தேன். நீங்களும் உங்களுடைய கூட்டத்தாரும் இனி கொள்ளை தொழிலை விட்டுட்டு விவசாயம் செஞ்சு பிழையுங்க, இந்த ஆயிரம் தினார்களை என்னுடைய அன்பளிப்பா ஏத்துக்கங்கன்னு கொடுத்தேன். முதல்ல அதை வாங்க மறுத்தவ என்னுடைய வற்புறுத்தல்னால அதுக்கப்புறமா வாங்கிட்டா. தன்னுடைய பரிவாரங்களை அழைச்சிட்டு இருளில் மறைஞ்சு போனான். மறுநாள் காலையில நான் சேவகர்களை அழைச்சு இரவு கொள்ளையர் கொண்டு வந்த பெட்டியை எடுத்துட்டு பிரதேச தலைவர் வீட்டுக்கு கொண்டு வருமாறு செஞ்சேன். கனத்த பெட்டியை பிரதேச தலைவருடைய வீட்டுல சேவகர்கள் கொண்டு வந்து இறக்குனாங்க. கொள்ளையர்கள் மனம் திருந்தி மன்னிப்பு கேட்டுக்கொண்டதாகவும் இதுவரை கொள்ளையடித்த நகைகளை எல்லாம் இந்த பெட்டியில கொண்டு வந்து என்னிடம் தந்ததாகவும் அதுவே இந்த பெட்டின்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாம நான் அவங்க மனம் திருந்தியதற்காக மகிழ்ந்து போய் என்னுடைய சொந்த பணத்துல ஆயிரம் தினார்களை அவங்களுக்கு பரிசாக கொடுத்து இனி விவசாயம் செய்து பிழைத்து கொள்ளுங்கள்னு புத்திமதி சொல்லி அனுப்பியதாகவும் சொன்னேன். பிரதேச தலைவர் என்னுடைய இரக்க உணர்ச்சியை ரொம்பவுமே பாராட்டினாரு. நான் அகமகிழ்ந்து போனேன். எல்லோருடைய முன்னிலையிலையும் அந்த பெரிய பெட்டி திறக்கப்பட்டுச்சு. என்ன ஆச்சரியம்! பெட்டிக்குள்ள வெறும் கற்களும் மண்ணும் தான் இருந்துச்சு. முரட்டு மலை ஜாதியினர் போல ஏதோ ஒரு கும்பல் என்ன இப்படி ஏமாத்தி அவமானப்படுத்தி இருக்கு. அத்தோடு இல்லாம என்னுடைய கைப்பணம் ஆயிரம் தினார்களும் பறி போயிடுச்சு. இதுவே என்னுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத நிகழ்ச்சியாகும்னு சொல்லி முடிச்சாரு இரண்டாவது நீதிபதி. மூன்றாவது நீதிபதி மன்னர் மல்லிக் நாசர் அவர்களை வணங்கி தனக்கு ஏற்பட்ட அதிசய சம்பவத்தை விளக்க ஆரம்பிச்சாரு. ஒரு நாள் நான் பத்து கொலைகாரர்களுக்கு மரண தண்டனை விதிச்சேன். எனக்கு எதிரிலேயே அவங்கள தூக்கிலிட செஞ்ச மக்களுக்கு எச்சரிக்கையா இருக்கட்டும்னே அந்த பிணங்களை தூக்கிலேயே அன்னைக்கெல்லாம் தொங்கிட்டு இருக்கட்டும்னு உத்தரவிட்டிருந்தேன். மறுநாள் பொழுது விடிந்ததும் அடக்கம் செய்யலான்னு சொல்லியிருந்தேன். பலத்த காவலும் போட்டிருந்தேன். ஏன்னா யாராவது கள்வர்களுடைய உறவினர்களோ நண்பர்களோ தூக்கில தொங்குற பிணங்களை கடத்திட்டு போய்விடக்கூடாதுங்கிற எண்ணத்துல தான். இரவு பொழுது கழிஞ்சுது. காலையில தூக்கு மரங்களுக்கு காவலாயிருந்த சேவகர்களுடைய தலைவன் ஓடோடி வந்து என்னுடைய காலில் விழுந்து அழுதா. நானும் என்ன செய்தி, ஏன் இப்படி அழுகிறேன்னு கேட்டேன். அதுக்கு அவன், ஐயா, பொழுது விடிஞ்சதும் பார்த்தா ஒரு தூக்கு மரத்தையும் அதுல தொங்கிட்டு இருந்தவனையும் காணோம். தூக்கு மரத்தோடு சேர்த்து யாரோ களவாடிட்டு போயிருக்காங்க. நாங்க எல்லோரும் ஒன்று கூடி என்ன செய்யலான்னு ஆலோசித்தோம்.
அப்ப எங்களுக்கு பக்கத்துல ஒரு குடியானவன் ஒரு கழுதை மேல ஏதோ மூட்டைகளை ஏத்திட்டு போயிட்டு இருந்தான். தூக்குல தொங்கியவன் காணாமல் போனதுக்கு பதிலா அந்த குடியானவனை இழுத்து வந்து புதிய தூக்கு மரம் நட்டு அதுல அவனை தூக்கிலிட்டு விடுவோம்னு எல்லோரும் முடிவு செஞ்சோம். எங்கள்ல ஒரு சிலர் தூக்கு மரம் நட்டாங்க, ஒரு சிலர் ஓடி போய் குடியானவனை இழுத்து வந்தோம். அந்த குடியானவன் ஓன்னு புலம்புனான். இருந்தாலும் நாங்க அவனை விடல, இழுத்துட்டு வந்து தூக்குல போட்டு கொன்னுட்டோம். அந்த குடியானவன் ஓட்டி கொண்டு வந்த கழுதியை நிறுத்தி அதோடைய முதுகு மேல உள்ள இரண்டு பெரிய மூட்டைகளையும் இறக்கி வச்சு பார்த்தோம். என்ன பயங்கரம்! ரெண்டு மூட்டைகளிலும் ஒரு பெண்ணை கண்ட துண்டமா வெட்டி ரெண்டு கூறுகளாக்கி கட்டி வச்சிருந்தான். தூக்கிலிட்ட திருடன் தூக்கு மரத்தோடு காணாம போனது உங்களுக்கு தெரிஞ்சா எங்களை தண்டிப்பீங்களேன்னு நினைச்சு வழியில போன குடியானவனை தூக்கிலிட்டு உங்களுக்கு சரியா பத்து பிணங்களை கணக்கு காட்டிடலான்னு இந்த அடாத செயலை செஞ்சோம். ஆனா அந்த வழிபோக்கனான குடியானவனுடைய மூட்டையிலோ வெட்டப்பட்ட பெண்ணுடைய உறுப்புகள் இருக்கு. இதையும் மறைச்சா எங்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும்னு நினைச்சுதா உங்ககிட்ட சொல்ல ஓடோடி வந்தேன்னு காவல் தலைவன் சொன்னான். நானும் இதை பார்க்கறதுக்காக தூக்கு மேடைக்கு போனேன். ஏழை குடியானவன் புதிய தூக்கு மரத்துல பிணமா தொங்குறா. அவனுக்கு பக்கத்துல இரண்டு மூட்டைகள் கிடக்குது. மூட்டைகள் பிரிக்கப்பட்டு எனக்கு காட்டப்பட்டுச்சு. ஒரு இளம் அழகிய பெண் கண்ட துண்டமா வெட்டப்பட்டு இரண்டு மூட்டைகளா கட்டப்பட்டிருந்தா. அதுக்கப்புறமா முறையா விசாரணையை தொடங்கினேன். அந்த படுபாதக செயலை செஞ்சவன் குடியானவனேன்னு விசாரணையில தெரிய வந்துச்சு. அவன் தூக்கிலிடப்படாம பிடிபட்டு இருந்தாலும் அவன் இழைத்த குற்றத்துக்கு மரண தண்டனை தான் விதிச்சிருப்பேன். எல்லாம் வல்ல ஆண்டவன் என்ன முந்திட்டு இருக்காரு. மனிதனாகிய நான் தண்டனை வழங்குறதுக்கு முன்னாடி ஆண்டவன் அவனுக்கு எந்த விதத்துல மரண தண்டனை கொடுத்திருக்கிறார் பாருங்க. இந்த நிகழ்ச்சியத்தான் தன்னுடைய வாழ்க்கையில மறக்க முடியாததுன்னு மூன்றாம் நீதிபதி பேரரசர் மல்லிக் நாசர் அவர்கள்கிட்ட சொன்னான். மாமன்னர் மல்லிக் நாசர் அவர்களும் மூவருக்கும் பலவித பரிசுகளை கொடுத்து அவங்க அவங்களுடைய பிரதேசத்துக்கு தக்க காவலோட அனுப்பி வச்சாரு. இப்படியா மூன்று நீதிபதிகளுடைய கதையை சொல்லி முடிச்சா பேரழகி ஷஹர்ஜாத். மாமன்னர் அவர்களே, தாங்கள் அனுமதி கொடுத்தால் நாளை இரவு பாக்தாத் திருடன் ஒருவனின் கதையை கூறுகிறேன்னு சொன்னான். கதை கேட்கிற ஆவலால உந்தப்பட்டு மாமன்னர் ஷாரியர் அவர்களும் அப்படியே ஆகட்டும்னு சொன்னாரு.